வணக்கம், welcome to African Iyers kitchen.
அட்டகாசமான டேஸ்ட்டில் நிலக்கடலை சிந்தச்சிகுரு பச்சடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்குங்க. வெறும் சூடு சாதத்தில் இதோட ஒரு அப்பளமோ இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுக்கிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பொருட்கள் வேணும், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
புளியன் கொழுந்தாக தான் அங்கே பறிக்கணும். நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாக இருக்குது, பட் அதையும் பறித்து அது கொழுந்தாக இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதையும் பறித்து தொகையல் மாதிரி பண்ணலாங்க. அட்டகாசமாக இருக்குங்க இந்த தொகையல். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த தொகையலோட டேஸ்ட்டை நீங்கள் அடிக்கடி அந்த சீசன் இருக்கும் போதெல்லாம் அடிக்கடி இந்த தொகையல் செய்வீங்க. இது தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. நம்ம ஊர்லன்னா பெரிய மரத்தில் போய் மரத்து மேலே ஏறி டக்கு டக்குன்னு நல்லா பறிச்சிக்கலாம். பட் எனக்கு வந்து இங்கே நான் போட்ட அந்த விதைகள்லேருந்து எடுத்த இலை தாங்க இது. ஆனால் நல்லா இருக்குங்க. ஒரு டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மறுபடியும் துளுத்து வந்துடும். மறுபடியும் இலம் இலையாக தான் நான் பறிச்சிட்ருக்கிறேன்.
சிந்தச்சிகுரு பச்சடின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புளியன் துளிர் வந்து இந்த துளிர் வந்து இப்போ மே மாதத்துலலாம் வந்து வரும். நல்லா ப்ரௌனிஷாக வரும். நான் வந்து என்னோடய செடியில் வந்து நேற்று தான் பார்த்தேன். நல்லா துளிர் துளிராக இருந்துச்சு. நேற்றுல முந்தா நாள் பார்த்தேன். ஆனால் 2 நாள்லேயே நல்லா டார்க் க்ரீன் ஆகிடுச்சு. பட் இருந்தாலுமே வந்து இன்னும் இலசாக தான் இருக்குது இலை. ஸோ இதை வச்சு ஒரு டிஷ் பண்ணலாம். அங்கே உங்களுக்கு இந்தியாவில் வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து துளிர் காலத்தினால நல்லா துளிர் வச்சு நீங்கள் செஞ்சீங்க, அட்டகாசமாக இருக்குங்க. பட் இந்த டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. வாங்க அதை எப்படி ஈஸியாக செஞ்சிடலாம். எவ்வளோ சின்ன சின்ன பொருட்கள். நம்ம ஏற்கனவே நான் இஞ்சி தொகையல், துவரம்பருப்பு தொகையல் அதெல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, அதில் இது ஒரு அடிஷ்னல். இது வந்து தயிர் சாதத்துக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். நான் இஞ்சி தொகையல் சொன்ன மாதிரி தயிர் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் எதுக்கு வேணாலும் இட்லி, தோசை, ஊத்தப்பம், நான் சொன்ன மாதிரி திப்பா ரொட்டி, இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எள்ளு வச்சும் செய்யலாம், நம்ம இல்லைன்னா நிலக்கடலை வச்சும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ண மாதிரி செய்கிறேன். ரெண்டோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நான் ஊருக்கு வந்தேன்னா, ஊருக்கு வந்தப்போ அந்த துளிர் கிடச்சிதுனாக்கா ஸோ அதோட நான் உங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். பட் இப்போதைக்கு இதில் நான் வந்து தொகையில் அரைச்சி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தேவையான பொருட்களை குயிக்காக பார்த்துடலாம். நான் வந்து புளியன் துளிரை வந்து பறிச்சிட்டு வந்து அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டேன். துளிர் மட்டும் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு 7-8 பச்சை மிளகா, வரமிளகா எடுத்திருக்கேன். அண்டு நிலக்கடலை ஒரு ஸ்பூனு, வெள்ளை எள்ளு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக வர கொத்தமல்லி போட்டுக்கலாம். அந்த டேஸ்ட்டும் அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். அவ்வளோதாங்க வேண்டிய பொருட்கள். வாங்க அது ஈஸியாக எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். இதை வந்து ஆட்டுக்கல்ல வந்து இந்த உலக்கையை வச்சு இடித்தோம்னா அட்டகாசமாக இருக்கும். வேணுங்கிறவங்க வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வெங்காயத்தோட டேஸ்ட் இந்த கார சாரத்துக்கும் அந்த எள்ளோட வாசனை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க, நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் போடலை. இந்த மாதிரி வரமிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, வர கொத்தமல்லி எல்லாம் வறுத்தது அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது ரெண்டும் தனித்தனியாக வறுத்து எடுத்தாச்சு. இதோட நம்ம ஆஞ்சி இதே வாணலிலேயே நம்ம ஆஞ்சி வச்சுருக்கிற புளியந்தொளிர் வந்து போட்டு வதக்கி எடுத்துட்டுலாம். கொஞ்சமாக எண்ணெயை விட்டு சும்மா அந்த சூட்லேயே போதுங்க, அவ்வளோதான், நல்லாயிருக்கும். ரொம்பவும் வதங்கக்கூடாது, தீயை வச்சிடக்கூடாது. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. வரமிளகா ஃபஸ்ட்டு போட்டு நம்ம திருப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த நிலக்கடலையும் எள்ளையும் போட்டு திருப்பிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வரமிளகா அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம எள்ளும் கடலை நிலக்கடலையும் போட்டு இன்னொரு அரை அரைச்சிட்டு வந்துடுறேன். ஸோ இந்த இதுலேயே வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க புளியும் துளிரையும் போட்டு இன்னொரு அரை அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பும் இதில் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தான் போடுறேன். ஏன்னா கம்மியாக தானே அரைச்சிருக்கேன், அதனால் 1/4 ஸ்பூன் போடுறேன். இந்த உப்பு போதும் இதுக்கு. வந்து ரொம்ப மெய்யன்னு அரைக்கக்கூடாது. நம்ம புளியந்த தொகையில் அரைச்சோம் பாருங்கள், அந்த மாதிரி கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு சும்மா தண்ணி தெளிச்சோன்னு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி போட்டால் போதும். ஸோ இதை வந்து நம்ம இந்த தாளிப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, புளியங்கீரை புளியந்துளிரோட தொகையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் புளியந்துளிர் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சட்னியில் இது தொகையல் சொல்லுவாங்க, சிந்தாக்கு பச்சடின்னு சொல்லுவாங்க, சிந்தா சிகுரு பச்சடின்னு சொல்லுவாங்க. சூடான சாதத்தில் ஒரு நல்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு நல்லா தாராளமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், நெய் விட்டிங்கன்னா இந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது சிந்த சிகுரு பச்சடின்னு சொல்லுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை என்னோடய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானகி சந்திரமோகன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த தொகையல் போட்டு நெய்யை விட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டு அதோட அந்த நெய் வாசனையும் இல்லைன்னா நல்லெண்ணெய் வாசனை, நல்லெண்ணெய் வாசனையோட நெய் வாசனையோடு அதை சாப்பிடும்போது அப்பா உங்களுக்கு ஒரு கரண்டி சாதம் என்னங்க, ஒரு தட்டு சாதமே கப கப கபகன்னு இறங்கிருங்க. நான் ஏற்கனவே துவரம்பருப்பு தொகையல், இஞ்சி தொகையலோட டேஸ்ட்லாம் சொல்லியிருக்கேங்களா. இது வந்து இப்போ இந்த வெயில் சீசனில் இப்போ துளிர் புளியந்துளிர் வரக்கூடிய அந்த சீசன் இதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, இப்படி யாராவது கலந்து கொடுத்தாங்கன்னா, எங்கள் பாட்டி உண்மையிலே எங்கள் பாட்டியெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கையில் உருட்டி உருட்டி கொடுப்பாங்க. ஹாலிடேஸில் எங்கள் அம்மா வந்து சொல்லி கொடுப்பாங்க, இந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்த இது பாரம்பரியமான ஒரு தொகையல் தாங்க. நல்லா அதுவும் இந்த வாழை இலை மட்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ வாழை இலை, அந்த வாழைப்பூ இருக்குது பாருங்கள், அந்த வாழைப்பூவோட அந்த தோல் எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த பூவுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தொன்னைன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து இந்த மாதிரி உருட்டி உருட்டி கொடுப்பாங்க. அட்டகாசமாக இருக்குங்க அந்த டேஸ்ட்டு, சூப்பராக இருக்கும். இதோட தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதமும் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதோட இந்த தொகையல் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட்டில் சிந்த சிகுரு பச்சடின்னு சொல்லுவாங்க, புளியந்துளிர் துவையல் சொல்லுவாங்க. நிலக்கடலை டேஸ்ட்டு, எள்ளோட டேஸ்ட்டு, இதோட சின்ன ஒரு புளிப்பு ஏற்கனவே சொன்ன மாதிரி அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.